நாட்டுப்புற தெய்வங்கள் வேங்கை அம்மன் மற்றும் கன்னியம்மன் குறிப்புகள். காட்டு வேங்கை, பூவேங்கை, சந்தன வேங்கை, நெருப்பு வேங்கை, செவ்வேங்கை, அறுபது அடி வேங்கை, மணிமுத்து வேங்கை, மலையாள வேங்கை, மலைவேங்கை, உதிரவேங்கை, கன்னியம்மன், பூவரசி, பட்டாரிகா, கன்னியாக்கன்னி, தேவகன்யா கன்னி, பத்மகன்யா கன்னி, சிந்து கன்யா கன்னி, அகஜா கன்யா கன்னி, வனகன்யா கன்னி, சுமதி கன்யா கன்னி, இளைய கன்னி, ஆகாய கன்னி, ராட்டினகாரி, எடமிச்சு கன்னி, உமை கன்னி, நாகக்கன்னி, ஜமகன்னி, துஷ்டகன்னி, லாடக்கன்னி. பட்டாரிக்காவை வழிபட்டால் காளி அருள் கிடைக்கும். வனகன்யாவை வழிபட்டால் துர்க்கை அருள் பெறலாம். விவசாயம் பெருகும். சிந்து கன்யாவை வணங்கினால் நீர்நிலைகளில் நீர் பெருக்கெடுக்கும். சுகசகன்யாவை வழிபட்டால் தம்பதி, குழந்தைகள், உறவினரிடையே நட்பு உண்டாக்குபவர். பத்மகன்யாவை வழிபட்டால் செல்வம் கொழிக்கும். தேவகன்யாவை வழிபட்டால் தேவர்களின் அருள் கிடைக்க செய்பவர். சுமதி கன்யாவை வணங்கும் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பர்.